Hi students, welcome to Chennai I A S Academy. நீ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தது, ரொம்ப எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோ சந்தேகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் வந்து எவ்வளவு குரூப் ஃபோரில் வரக்கூடிய வேகன்சி எவ்வளவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லுவாங்க. பாதி பேர் சொல்லுவான் இருபதாயிரம் முப்பதாயிரம் வேகன்சி வரும்பா, பாதி பேர் அதெல்லாம் வராதப்ப போன தடவை பத்தாயிரம் வந்துட்டு இந்த தடவை ஒரு மூவாயிரம் நாலாயிரம் தான் வரும், அந்த மாதிரி சொல்லும்போது இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது நமக்கு தெரியணும்னா அதுக்கு முன்னாடி கடந்த ஒரு எட்டு வருடங்கள்ல, ஓகே, நம்ம கிட்ட ஒரு நியூஸ் பேப்பர் கிளிப் இருக்குது, அதை வச்சு நான் சொல்றேன். கடந்த எட்டு வருடங்கள்ல லாஸ்ட் எயிட் இயர்ஸ்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அப்படியே பின்னாடி இருபத்தொன்னு இருபத்தி இருபது பத்து பத்தொன்பது இந்த மாதிரி கடந்த எட்டு வருஷத்துல tnpsc வெளிவந்த காலி பணியிடங்கள், அது குரூப் ஒன்னு, குரூப் டூ, group four. நமக்கு முக்கியமாக அதை ஃபோக்கஸ் பண்ண போறது group four தான். ஏன் அப்படின்னா குரூப் டூ இன்னும் ரிசல்ட்டே வரல ஆல்ரெடி எழுதுனதுக்கு, அதனால இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் கிடையாது. அடுத்த வருஷம் ஆனுவல் பிளான்ல என்ன சொல்றாங்களோ அதை பொறுத்து தான். குரூப் ஒன்று ஆக்சுவலாக இந்த மாதம் வெளியிடுறோம்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் இன்ன வரைக்கும் அதை அதுக்குரிய எந்த தகவலும் கொடுக்கல. அப்படியே அது தள்ளி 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 போகுது. ஓகேங்களா? எனிவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் நம்ம group four அதுங்கிறது வருதுங்கிறது முடிவாயிடுச்சு. அது எவ்வளவு வேகன்சி, அதுக்கு நம்ம என்னதான் பண்ணணுங்கிற விஷயத்தையும் நான் சொல்றேன், சரிங்களா? ரைட். அப்போ நம்ம அந்த அந்த நியூஸ் பேப்பர் கிளிப் ஒன்று பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி போன தடவை ஒரு இது சொல்லியிருந்தாங்க, அதாவது போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் கிளிப்பு தான். அதாவது நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து tnpsc group ஃபோரில் காலி இந்த வேகன்சி ஃபில் பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்கும் அந்த இந்த வேலையை நியமன பணி நியமன ஆணையை கொடுக்கும் பொழுது ஒரு அறிக்கையை சொல்லியிருந்தாங்க. நடப்பு ஆண்டுல பதினேழாயிரம் பேருக்கு, ஓகேங்களா, மொத்தமாக group four சேர்த்து மீதி சின்ன சின்ன டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி சேர்த்து எல்லாமே சேர்த்து பதினேழாயிரம் பேரும் அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல ஐம்பதாயிரம் பேரு, ஓகேங்களா? அப்போ யோசிச்சு பாருங்க, அடுத்த ரெண்டு வருஷம் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த ரெண்டு வருடங்கள்ல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் காலி பணியிடங்களை நிறைவேற்ற அரசு பணியில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. நான் இப்போ அடுத்ததாக நம்ம போன கடந்த எட்டு வருஷத்துல எவ்வளவு வேகன்சி கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்க, இதுவரையில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடம் நியூஸ் பேப்பர்ல வந்த அஃபிஷியலான ஒரு நியூஸ் தான். ஓகேங்களா? இது எதுவுமே வந்து டவுட் எதுவுமே கிடையாது, எடிஷன் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு. இது இருபத்தொன்னு மட்டும் பாருங்க, கொரோனா தொற்று. ஓகேங்களா? எதுவுமே செயல்படாத, tnpsc செயல்படாத. ஓகேங்களா? கொரோனா தொற்று, அதனால ஃபுல்லா அந்த இயர்ல எந்த எக்ஸாமுமே நடக்கல. அப்போ இது எக்ஸாம் மட்டும்தான் tnpsc நடத்திருக்கா அப்படின்னா அது கிடையாது. இது தவிர வேற நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸ் நிறைய எக்ஸாம் நடத்திருக்காங்க. சரிங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க, அப்புறம் குரூப் குரூப் ஒன்று, குரூப் டூ அல்லாம குரூப் டூ, குரூப் த்ரீ, அப்புறம் குரூப் செவனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு, அதுலேருந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட் வைஸ் எக்ஸாம் நடத்திருக்காங்க. அது ரொம்ப கம்மி. ஓகேங்களா? ஐம்பது, அறுபது, நூற்றம்பது இந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? ஆனால் பல்கானது மெயினாக எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்றது இந்த மூணு விஷயங்கள், அதுக்கு தான் நான் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி கால்ஃபர் வந்திருக்கு, ஆனால் அதுதான் ரொம்ப கம்மி தான். அதனால கடந்த ஒரு எட்டு வருஷத்துல கொடுத்துருக்காங்க. எழுபத்தி நாலு வேகன்சி வந்தது குரூப் ஒன்னுக்கு, குரூப் சார் குரூப் ஒன்னு. குரூப் டூக்கு கொஞ்சம் அதிகம் தான் இந்த இந்த டைம் அந்த காலகட்டத்தில் மூவாயிரத்தி நூத்தி நாலு வேகன்சி வந்தது குரூப் டூக்கு. சரிங்களா? கடந்த எத்தனை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷத்துல மூவாயிரத்தி நூத்தி நாலு வேகன்சி இருந்தது. ஆக்சுவலா மொதல் குரூப் டூ வந்து இப்போதான் குரூப் டூ மட்டும் சொல்றோம், மொதல் குரூப் டூ டூ ஏ அப்படிதான் பிரிப்போம். சரிங்களா? ஆனா இது வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்ல குரூப் டூல வந்து மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு வந்தது. அடுத்து குரூப் ஃபோர்ல ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எப்படி குரூப் டூவும் குரூப் டூ குரூப் டூ ஏன்னு இருந்ததோ அதே மாதிரியும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரைக்கும் குரூப் ஃபோரே ரெண்டாக தான் நடக்கும். என்ன அப்படின்னா விஏஓ எக்ஸாம் மட்டும் தனியே நடக்கும். ஓகே, இப்போதான் வந்து குரூப் ஃபோர் கூட விஏஓ சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் அப்போ விஏஓ எக்ஸாம் தனியாக நடக்கும். நீங்கள் விஏஓ எக்ஸாம் படிக்கும்போது அந்த நிலம் டாக்குமெண்ட் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் அப்போவே சிலபஸில் ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட்டா, சிட்டா, ஓகே, இந்த மாதிரி மூலப்பத்திரம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அப்போவே எக்ஸாம்லேயே கேட்பாங்க மொதல். ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி பதினஞ்சுக்கு தான் அந்த டைமில் விஏஓ தனியாக, GROUP -4 தனியாக நடக்கும், ஜூனியர் அசிஸ்டன்ட் தனியாக, விஏஓ தனியாக. அப்போ அப்படி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல விஏஓ மட்டும்தான் நடந்தது, எண்ணூத்தி பதிமூணு வேகன்சி வெளியிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் விஏவையும் குரூப் ஃபோரையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ குரூப் ஃபோர் சேர்த்தே அது கால் ஃபோர் விட்டுருவாங்க. அப்போ குரூப் ஃபோர்ல கேட்கும்போது மொத்தமா ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு வேகன்சி வந்தது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு அடுத்த வருஷமே, நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு முடிஞ்சு அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர், அது எலெக்ஷன் இயர் ரெண்டாயிரத்தி பதினாறு, அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, எலெக்ஷன் இயர் ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்தது, சட்டமன்ற தேர்தல் நடந்தது. சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அடுத்த வருஷமே எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த வருஷமே, எல்லாரும் சொல்லுவாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி தான்ப்பா நிறைய வேகன்சி விடுவாங்க அப்படிதான் இல்லைங்க. பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த வருஷமே ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தோரு வேகன்சி குரூப் ஃபோர்ல வெளியிட்டாங்க. ஓகேங்களா? குரூப் டூல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வேகன்சி. இந்த வருஷ காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருந்தது. குரூப் ஒன்க்கு வேகன்சி இல்லை, அதுக்கு முன்னாடி எண்பது வேகன்சி கொடுத்துட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சி. இதுதான் வந்து நம்ம இப்ப எழுதுற குரூப் டூக்கு முன்னாடி கடைசி நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான். அதுக்கு அது குரூப் டூ தான், இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட் தான். அதுக்கப்புறம் குரூப் டூ நடக்கவே இல்லை நாலு வருஷமா. இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்தது. சரிங்களா? ஆனா அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குரூப் ஒன்னும் கிடையாது, குரூப் ஃபோரும் நடக்கல. ஏன்னா இந்த இதுக்குரிய விஷயங்களே அப்படியே ப்ராசஸ் போயிட்டு இருந்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறாயிரத்தி ஐநூறு வேகன்சி, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வேகன்சி. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல கால்ஃபரும் வெளியிடல. நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பாதியிலே வந்து நம்ம கொரோனா வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொரு வருஷம் ஃபுல்லாவே கொரோனால போயிடுச்சு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரொம்ப ஈகரா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க டைம்ல ரொம்ப பெரிய பல்க் வேகன்சியா இங்க ஒரு குரூப் டூல ஒரு ஐயாயிரம், குரூப் ஃபோர்ல ஒரு ஐயாயிரம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட பத்தாயிரம் அளவு கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இதுல பாருங்க, குரூப் ஒன்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ரொம்பவே அதிகம், நூத்தி முப்பத்தி ஒன்பது வேகன்சி. அதுக்கப்புறம் கம்மியானது அறுபத்தொன்பது, அந்த வருஷம் இல்லை. அதுக்கடுத்து தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சி வந்து இந்த தடவை ஆனுவல் பிளான் ரொம்ப கம்மியாக வச்சிருக்காங்க, ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட தான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் நோட்டிஃபிகேஷன் விடும் பொழுது. சரிங்களா? அதுதான். அப்போ குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சராசரியான இதுக்கு முன்னாடி வேகன்சி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து ஹையஸ்ட். ஏன்னா மூணு வருஷம் எக்ஸாம் நடக்கல, சரிங்களா? அதோட இந்த தடவை மெயின்ஸ் வச்சுன்னா ரெண்டையும் ஆட் பண்ணதுனால இவ்வளோ வேகன்சி. அதுக்கு முன்னாடி நடந்ததுதான் ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த ரேஞ்சில் வந்திருக்கு. அப்போ அடுத்த தடவை வந்தாலும் இதே ரேஞ்சில் வரலாம். குரூப் டூ இன்னொரு தடவை வந்தாலும் மூவாயிரம் இதே ரேஞ்சில் திருப்பி வரலாம், சரிங்களா? ஆனா GROUP -4 பாருங்க, இதுக்கு முன்னாடி பல்கானது வந்திருக்கு. இது நோட்டிஃபிகேஷன் விடும்போது ஐயாயிரம் தான், ஓகே. ஆனா இன்க்ரீஸ் பண்ணி பத்தாயிரம் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி இங்க ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, அடுத்து இங்கே ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. அதுக்கு முன்னாடி தான் பன்னெண்டாயிரம் வேகன்சி கூட தான் வந்திருக்கு, இதுக்கும் முன்னாடி தான், சரிங்களா? அதனால அப்போ சரி சரி இவ்வளோ இது இருக்குது. அப்போ இந்த வருஷம், அதாவது அடுத்த மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல சொல்லியிருக்காங்களே, அந்த வேகன்சி வந்து எவ்வளவு இருக்கலாம் தோராயமா அப்படின்னா, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி எக்கச்சக்கமாக தான் இருக்குது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ எடுத்தாலும் சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை தாண்டி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டையும் tnpsc மூலமாக தான் எடுக்கணும்னு ஆணை போட்டாங்க, ஓகேங்களா? அதை இன்னும் எதுவும் ரத்தும் பண்ணலை, அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்குது, அது எந்த விஷயமும் எடுக்கவும் இல்லை. அப்போது எல்லா டிபார்ட்மெண்ட் வேகன்சி அதிகமாக இருக்குது, அதுக்குன்னு எல்லா வேகன்சியும் ஒரே வருஷத்துல என்ன செய்ய மாட்டாங்க, நிரப்பவும் மாட்டாங்க. அப்போ அடுத்தடுத்த வருடங்கள்ல பெண்டிங் வச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல்ல சொன்ன மாதிரியே அடுத்த ரெண்டாண்டுகள் ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்புவோம் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? அது நடக்குது நடக்கலை அது வேற விஷயம், விட்டுருங்க. ஆனா வேகன்சி எக்கச்சக்கமா இருந்தாலும் குறிப்பிட்ட அளவு வேகன்சி தான் நிறைவேற்றுவாங்க. எவ்வளவு சார் வரலாம், ஓகேங்களா? ஒவ்வொருத்தவங்க அளவுக்கு மிஞ்சிய வேகன்சி வர்றாங்க, அந்த அளவுக்கு நம்ம சொல்ல போறது கிடையாது. என்ன அப்படின்னா தோராயமா சொல்லும்போது ஏழாயிரம் டு எட்டாயிரம் இந்த ரேஞ்சில் தான், near to seven thousand to eight thousand இந்த ரேஞ்சில் வேகன்சி வரலாம். வந்ததுக்கு அப்புறம் எப்பவும் போல எல்லா GROUP -4 நடக்க வேண்டிய விஷயம் தான் இங்கேயும் நடக்கும். என்னன்னா நோட்டிஃபிகேஷன் விடும்போது இவ்வளோ விடுவாங்க, அதுக்கப்புறம் எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நோ ரிசல்ட்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் கூட இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு. ஏன்னா இந்த குரூப் ஃபோரில் இந்த தடவை உள்ளே போனவங்க, ஓகே, பத்தாயிரம் பேர் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போனவங்க ஒரு சில பேர் குரூப் டூவை நல்லா எழுதியிருப்பான், ஓகே, குரூப் டூவை நல்லா எழுதி வச்சிருப்பான். குரூப் டூ ரிசல்ட்டே வராதனால நம்ம இதுல போயிடுவோம் சொல்லிட்டு வந்திருப்பான். இன்னும் அடுத்து டிசம்பரும் சொல்லியிருக்காங்க, டிசம்பர் தாண்டி வந்து இப்படி பிப்ரவரி மா மார்ச்சுக்குள்ள உனக்கு போஸ்டிங் குரூப் டூவில் போட்டாங்கன்னா இந்த குரூப் ஃபோர் இருக்கக்கூடிய கொஞ்சம் கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போவதற்கான வாய்ப்பு இருக்குது, குரூப் டூக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த வேகன்சி இன்னும் என்ன கொஞ்சம் ஆகும், இன்னும் கொஞ்சம் நிலுவையிலேயே இருக்கும். அப்போ அதை என்ன செய்வாங்க, அதை வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம விட முடியாது கணிச்சு, ஓகே, அப்போ விட மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் எல்லாம் வச்சு ரிசல்ட் வெளியிட்டதுக்கு முன்னாடி மேலும் இன்னும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வேகன்சி கூட இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது திருப்பியும் அதே ரேஞ்ச் டென் கே, திருப்பி இந்த பத்தாயிரம் அந்த ரேஞ்சுக்கே என்ன செய்யலாம், மீண்டும் அதே லெவல் ஆஃப் வேகன்சி வரலாம். ஓகேங்களா? அதனால வேகன்சி அதிகமாக இருக்குது. மேபி நோட்டிஃபிகேஷன் விடும் போதே அவ்வளோ வேகன்சி விட்டால் நமக்கு ஆச்சரியப்பட கிடையாது. ஆனால் நம்ம ஓரளவுக்கு எதிர்பார்க்கக்கூடியது seven to eight thousand vacancy தான் நம்ம எதிர்பார்க்குறது. அது வரலாம், ஓகே, ஏன்னா கன்ஃபார்ம் அதுதான். அது கம்மியாக ரொம்ப தான் கம்மியாக ஆக போகிறது கிடையாது. இன்க்ரீஸ் ஆகும்போது டென் கே அளவுக்கு வரும். ஓகே, அதனால வந்து நம்பிக்கையாக படிங்க. வேகன்சி கம்மியாக வரப்போகுது அதெல்லாம் எதையும் நம்பாதீங்க, சரிங்களா? அடுத்த நோக்கு நம்ம எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சிலபஸை முடிச்சிருக்கு, ஒரு சைக்கிளை முடிச்சுட்டு எக்ஸாம் வருதா? ஓகேங்களா? வந்துட்டு கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து டெஸ்ட் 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 அதை மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு வந்து வகுப்பு வீடியோக்கு வந்து நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you.